தமிழர்கள் தங்கள் இல்லங்களில் பொங்கல் பண்டிகையை கொண்டாடிய நிலையில் பல்கலைக்கழகம், காவல் நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களிலும் தைத்திருநாள் கொண்டாட்டம் களை கட்டியது.
சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியில் வெளிநாட்டினரும் இணைந்து தைத்திருநாளை கொண்டாடினர். மக்கள் ஏராளமானோர் குடும்பத்துடன் பங்கேற்ற நிலையில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் பொங்கல் பண்டிகை களை கட்டியது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மகளிர் காவல் நிலையத்தில் காவலர்கள் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடினர். பெண் காவலர்கள் பட்டுப்புடவை அணிந்து குழந்தைகளுடன் பங்கேற்று மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற பொங்கல் பண்டிகை கொண்டாட்டத்தில் உற்சாகம் கரைபுரண்டது. துணைவேந்தர் கீதாலட்சுமி, பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பணியாளர்கள் இணைந்து மண்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடினர். சமத்துவம் சகோதரத்துவத்தை போற்றும் வகையில் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை மெய்வழிச்சாலையில் தைத்திருநாளை மக்கள் வரவேற்றனர். ஜாதி மத பேதமின்றி சுமார் மூன்றாயிரம் பேர் குடும்பத்துடன் சேர்ந்து ஒரே இடத்தில் பொங்கலிட்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.